வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பூனம் சாரி தான் பார்க்க போறோம். ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்தா இந்த ஒயிட் கலர், ஒயிட் கலரும் பிளாக்கும் கலந்த மாதிரி சாரி.
சாரில ஃபர்ஸ்ட் நம்ம பூனம் சாரி பார்க்க.
சாரில பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட். சாரில பிளைனா உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கோல்டன் கலர், கோல்டன் கலரும் பிளாக்கும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பாயிண்ட்
சாரில உங்களுக்கு சைட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரில பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. சாரிக்கு உண்டான பல்லு டிசைன், பிளவுஸ் உங்களுக்கு பிளாக்ல வரும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாயிண்ட் டிசைன்
மட்டும்தான் உங்களுக்கு மாறும், பிளாக் அண்ட் ஒயிட் தான். இது பார்த்தா உங்களுக்கு ஆஃப் ஒயிட்டு, பியோர் ஒயிட் கிடையாது, இந்த இது ஆஃப் ஒயிட்டு. ஆஃப் ஒயிட்ல உங்களுக்கு பிளாக்கு. சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாஃப்டான மெட்டீரியல் தான் இது. சாரியில் பிளவுஸு பிளாக்கு, பல்லு டிசைன் இருக்கு. ஆஃப் ஒயிட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட்
பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் தான், டிசைன் மட்டும்தான் மாறும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. சாரிக்கு பல்லு டிசைன், பிளவுஸ் ரெண்டுமே இருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்தா உங்களுக்கு பூனம் சாரி தான், ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல்ஸ், டக்கு டக்கு நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஷ் கலர், நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர்.
நெக்ஸ்ட் பாயிண்ட்
சாரில பிளவுஸ் உங்களுக்கு பிளாக் தான். ஆஷ் கலர்ல ஒரு டார்க் ஆஷ் கலர் உங்களுக்கு பிளாக்கும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து பூனம் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே நம்ம ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம்.
பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சாரிக்கு உண்டான பல்லு டிசைன் நல்ல ஒரு டார்க் கோல்டன் கலர் சாரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. டார்க் ஆஷ் கலர், நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு, இது ஆஷ் கலரும் உங்களுக்கு பிளாக்கும்.
ஆஷ்
அதே போல தான் இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஒயிட், நான் முதலே சொன்னேன்ல ஆஃப் ஒயிட்டு, ஆஃப் ஒயிட்ல உங்களுக்கு பிளாக். இதுலேயே வந்து நம்ம கோல்டன் கலர் பார்த்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஆஃப் ஒயிட், ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக தான் இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க நவாப்பழ கலர். நவாப்பழ கலர் உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து ரொம்பவே சாஃப்டா இருக்கும். சாரில இதுல பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம்.
இதுல பல்லு டிசைன் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் தச்சுக்கலாம் அந்த சாரியில. அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு கிளாத்து. ப்ளவுஸு பல்லு டிசைன் ரெண்டுமே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் தான். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். இது பார்த்து உங்களுக்கு விபிள் போன மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மட்டுமே. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர்.
பர்பிள் கலரும் உங்களுக்கு கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சாரீ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபுல் சாரீ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்கு. லைட் பர்பிள் கலரும் உங்களுக்கு ஆனியன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரீக்கு உண்டான ப்ளவுஸு இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நல்லா லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும் ப்ளவுஸில். சாரியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பர்பிள் கலரும் உங்களுக்கு டார்க் ஆனியன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மட்டுமே. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இப்போ நம்ம
நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சாரி தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய பூனம் சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.